வணக்கமுங்க. நம்ம Vedham4U சேனலில் இன்னைக்கு வல்லின எழுத்துக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடியும் பொழுது வல்லின எழுத்துக்களான க, ச, ட, த, ப, ற அதிலிருந்து எந்த பிழைகளுமே வராது. ஏன் இது வல்லின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோன்னா, வலிய ஓசை உடையதால் வல்லின எழுத்துக்களுங்க. ஸோ இந்த வலிய ஓசையுடைய எழுத்துக்களை நல்லா தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மக்களே, நம்மளோட வல்லின உயிர் மெய் எழுத்தான கசட தபரவை எப்படி மெய் எழுத்துக்களாக மாற்றுவோம்? புள்ளி வச்சா முடிஞ்சது தான். ஆனால் அந்த புள்ளி வச்சா முடிஞ்சு வர எழுத்துக்கள் ஒரு சொல்லோட முதல்லையும் வராது, முடிவுலையும் வராது. இப்போ ஏதாச்சும் நம்ம சொல் எழுதும்போது இக்கு வச்சும் ஆரம்பிக்காது, இற்று வச்சும் முடியாது. எந்த எழுத்துக்கள் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று இதை வச்சு எந்த ஒரு சொல்லும் ஆரம்பிக்கவும் செய்யாது, முடியவும் செய்யாது. அதோட எடுத்துக்காட்டு பார்க்கலாம் வாங்க. சில சொற்களை உதாரணங்களை கொண்டு எடுத்துக்காட்டு பார்க்கலாங்க. இக்ரைம் அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். கிரைம் நாவல்ஸ் பிடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும் தான். ஆனால் இக்ரைம் அப்படின்ட்டு அது Tamil சொல் கிடையாது, குற்றம் அதுதான் வந்து Tamil சொல். அதே மாதிரி trending recipes in Tamil, trending news in Tamil, அதுக்கப்புறம் ட்ரெண்டிங் சாங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹேஷ்டேக்லாம் போட்டு போடுறோம். ஆனால் இட் ட்ரெண்டிங்கா கிடையாது, அது வந்து Tamil எழுத்து கிடையாது, பரபரப்பு தானோ தவிர்த்து it trending இல்லை. அதே மாதிரி ப்ரொக்கோலி ரெசிபீஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா broccoli gravy, broccoli chips, broccoli biryani என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து இப்ரொக்கோலி கிடையாது, ப்ரொக்கோலி, சரிங்களா? அதே மாதிரி இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று இந்த ஆறுமே ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுமே முதல் எழுத்தாக வந்து வராது. அடுத்து இறுதி சொற்களுக்கு பார்க்கலாங்க. இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று இது எதுவுமே இறுதி எழுத்தா வராது. அதனால இனிமேலு யார், இவர், மருத்துவர், அவர் இந்த மாதிரி கடைசியாக நீங்கள் எழுதி முடிக்கும் பொழுது உங்களுக்கு சந்தேகமே இனி வரக்கூடாது. ஸோ என்றைக்குமே வந்து சின்ன இருதான் வந்து இறுதி எழுத்தா முடியுமோ தவிர்த்து வல்லின இரு இறுதி எழுத்தா முடியவே முடியாது. எந்த வல்லின மெய் எழுத்துமே வந்து இறுதி எழுத்தா முடியாது. நீங்கள் சொல்லும் போதே இருக்கும் இற்றுக்கும் வித்தியாசம் உண்டுங்க. இது வந்து இற்று, அது வந்து இரு. யாட் அல்ல, யார். அடுத்து எழுத்துக்களை அறிவோம் பார்க்கலாங்க. நம்ம வல்லின மெய்யெழுத்து இக்கு, இச்சு, இத்து, இப்பு இதுக்கு இணையா இதோட இணை எழுத்து தான் வரும். உதாரணமா இப்போ நம்ம இக்கு அப்படின்னு எழுதுறோம், சக்கரம் அப்படின்னு எழுதுறோம்னா அங்கே இக்கு வர பக்கத்தில் கக்கா, கிக்கி, குக்கு, கெக்கே, கை, கொக்கோ, கௌ இக்குக்கு இணையான எழுத்து தான் அது பக்கத்தில் வரும். அதே மாதிரி இச்சு எழுதுறீங்கன்னா அது பக்கத்துலேயும் அதற்கு இணையான எழுத்து தான் வரும். சச்சா, சிச்சி, சுச்சு, செச்சே, சை, சொச்சோ, சௌ அதுக்கு எடுத்துக்காட்டுகள் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் இக் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சக்கரம், கொக்கு, பாக்கு, முறுக்கு. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா இக்கு பக்கத்தில் அதற்கு இணையான எழுத்துக்கள் தான் வந்திருக்கு. அதே மாதிரி இச்சு பார்க்கலாம். தச்சர், எலுமிச்சை, மொச்சை, குச்சி. இச்சுக்கு பக்கத்தில் அதோட இணை எழுத்துக்கள் தான் வரும். அதே மாதிரி இத்துக்கு வாத்து, நத்தை, மத்தளம், சுத்தி. இப்புக்கு கப்பல், சப்பரம், பப்பாளி, தொப்பி. இதற்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இணை எழுத்துக்கள் தான் வந்து அதோட பக்கத்தில் வரும். அதே மாதிரி தான் இட்டுக்கும் இற்றுக்குங்க. இட்டுக்கும் இற்றுக்கும் பக்கத்தில் எப்படி நம்ம இக்கு, இச்சு, இத்து, இப்புக்கு பார்த்தோமோ அதோட இணை எழுத்து வரும். இட்டுக்கு பக்கத்தில் டட்டா, டிட்டி, டுட்டு, டெட்டே, டை, டொட்டோ, டௌ. அது கூட இந்த மாதிரி கக்கா, கிக்கி, குக்கு, கெக்கை, கை, கொக்கோ, கௌ, கா, சா, ப அதோட இணை எழுத்துக்களும் வருங்க. உதாரணமாக கட்டில், தட்டு, வட்டம், முட்டை. இது வந்து அதோட இணை எழுத்தே. அதே வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா வெட்கம், காட்சி, நட்பு. இங்கே வந்து கா சாபா வந்து இணை எழுத்தாக வந்திருக்கு. இற்றுக்கும் இட்டுக்கு வந்த அதே மாதிரி தாங்க வரும். எடுத்துக்காட்டு காற்றாடி, புற்று, கற்றாழை. இங்கே வந்து ரர்ரா ரி ரு ரு ரெ ரை ரொ ரோ ரோ அது வந்து இணை எழுத்தாக வந்திருக்கு. இதே இன்னொரு புறம் கா சா பா வந்து இணை எழுத்தாக வந்திருக்கு. பாகற்காய், கட்சுவர், கற்பனை. இப்படி தாங்க வந்து இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இட்டு, இற்றோட இணை எழுத்துக்கள் வரும். வல்லின மெய்யெழுத்தான இற்றுக்கும் இற்றுக்கும் இன்னொரு ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாம். நம்ம மேக்சிமம் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பிழை பண்ணுவோம். சொல்லும் பொழுது என்ன சொல்லுவோம்? மனசாட்சி உறுத்தலையா, நான் கோர்ட்டுக்கு சாட்சி சொல்ல போகிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பேச்சு வழக்கில் சாட்சி, மனசாட்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இட்டுக்கும் இற்றுக்கும் பக்கத்தில் புள்ளி வச்ச எழுத்து வராது. ஒற்று வந்து மெய் ஒற்றா வந்து வராதுங்க. சாட்சி அப்படி இல்லை, சாட்சி தானோ தவிர்த்து சாட்சி கிடையாது. முயற்சி திருவினையாக்கும் இல்லை, முயற்சி திருவினையாக்கும். நம்ம சொல்லும்போது இச்சு உச்சரிப்பு வர மாதிரி தெரியும். ஆனால் வந்து இட்டுக்கும் இற்றுக்கும் பக்கத்தில் மெய்யொற்று வராதுங்க. அதாவது புள்ளி வச்ச எழுத்து வராதுங்க. ஸோ முயற்சி கிடையாது, முயற்சி. சாட்சி கிடையாது, சாட்சி. ஸோ மக்களே, வல்லின எழுத்துக்களில் இருக்க சந்தேகங்கள் உங்களுக்கு தீர்ந்திருக்குன்ட்டு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் மெல்லின எழுத்துக்களை பற்றி நம்ம அறியலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இப்படிக்கு நான் சிந்து ஹரிஹரசுதன்.